Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ இருந்த பொங்கல் எப்படி இருந்தது, இப்போ இருக்கிற பொங்கல் எப்படி இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
அந்த காலத்தில் நீங்கள் கொண்டாடின பொங்கலை எப்படி இருந்தது, இந்த காலத்தில் எப்படி கொண்டாடுறாங்க, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம். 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 சொல். நாங்க வந்து அந்த காலத்தில கூட்டு குடும்பமா இருந்தோம். எங்க வீட்ல முப்பது, நாற்பது பேர் இருப்பாங்க. அதனால வந்து கூட்டு குடும்பத்தில ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறது நல்ல எல்லாரும் சந்தோஷமா அ புது ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போட்டுன்ட்டு நல்லா நல்லா கொண்டாடினோம். இப்போ உள்ள ஃப இதில வந்து சிச்சுவேஷன்ல வீட்ல ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் இப்படி தான் இருக்கோம். அதுவும் சிம்பிளா கட கட கடன்னு அவசரத்தில பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கும் இதுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு. அதில இருந்த சந்தோஷம் இதில இல்ல. அப்போ வந்து மாடெல்லாமும் உண்டு எங்க வீட்ல. பொங்கல், போகி பண்டிகை, பொங்கல் அன்னைக்கெல்லாம் பெரிய கோலங்கள்லாம் போட்டு, தோரணங்கள்லாம் கட்டி, நல்லா பொங்கல் பானையெல்லாம் வச்சு சூப்பரா பண்ணுவோம். நல்லா பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு அந்த பொங்கி வரும்போதெல்லாம் இது பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து நல்லா ஜாலியா இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். எங்க வீட்ல மாடெல்லாம் இருக்கு. பசு மாடு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் குளிப்பாட்டி, அதுக்கெல்லாம் நெட்டி மாலை, அந்த நெறைய மாலைகள்லாம் போட்டு இது பண்ணி, அதுகளுக்கு சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு, வாழைப்பழம் அதெல்லாம் குடுத்து, அது பூஜை பண்ணி, மாட்டுக்கெல்லாம் பூஜை பண்ணி, அலங்காரம் பண்ணி நல்லா சூப்பரா இருக்கும் அது.
இதோட அலங்காரம் பண்ணி.
அந்த சந்தோஷம் இப்ப இல்ல.
இது இப்போ எல்லாம் பொங்கல்லாம் விரல்லையே தட்டி செல்லுலேயே முடிஞ்சு விடுது. ஆமாம்.
பொங்கல் வாழ்த்து இப்போ நீங்கள் எங்கேயோ ஊரில் இருப்பாங்க, நீங்கள் எனக்கு ஒரு வாழ்த்து அனுப்பிச்சா அது வந்து எனக்கு அந்த ரிவைவல். அதை பார்த்து பார்த்து நான் சந்தோஷப்பட்டுருவேன். எந்த ஊர்லேருந்து வரும் என் ஃப்ரெண்டு இடையே அனுப்பிச்சு தான் போகிறான் பொங்கல் வாழ்த்து. அது அந்த அவன் கைப்பட எழுதுறான் பாருங்க அந்த பின்னாடி, அதுதான் அந்த ஜீவநாடி. என்னதான் நீங்கள் காப்பி பேஸ்ட்டு போட்டால் கூட இதில் வராது. அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிடுவோம் ஒரு காலத்தில். இப்போ வரதெல்லாம் கொஞ்சம் தேர் லேகிங்.
போகி அன்னைக்கு சமையல் பண்ணி நல்லா சாப்பிட்றது, பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சு எல்லாம் பண்ணுறது. மறுநாளைக்கு கோபூஜைன்னு சொல்லி மாடு, மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் மாடு இருக்கும் கிராமத்தில். மாட்டு பூஜை பண்ணுவாங்க. மாட்டு பூஜை பண்ணிவிட்டு மாட்டுக்கெல்லாம் போய் மா அதாவது மாட்டுக்கெல்லாம் வர்ணம் அடித்து இப்போ இந்த காலத்தில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் நெட்டி மாலையெல்லாம் கட்டி வீட்டுக்கெல்லாம் பொம்மையெல்லாம் வரைஞ்சி மாடு ஒரு இடத்துக்கு போய் காமன் ஏரியாவுக்கு போய் மாடை மிரட்டி மாடு மிரட்டி வீட்டுக்கு வந்து வீட்டில் கட்டுவாங்க. அது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி எங்களுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும். அந்த மூணு நாள் தான் எங்கள் ஊரில் பொங்கல். வெரஸ் இப்போ சிட்டிக்கு வந்தோடனே வித்தியாசமாக இருக்குது. விதவிதமான கலர் கோலங்கள். எங்களுக்கு இந்த ரங்கோலி கோலம்லாம் தெரியாது, ஒன்லி மாவு கோலம் தான். கலர் கலராக கோலம் போடுறாங்க, நல்லா கொண்டாடுறாங்க.
அந்த காலத்தில் மிகவும் முதலில் ப பானையில் பாலை ஊற்றி, அதுக்கப்புறம் அதுக்கு ச புது அரிசியை போட்டு அது பொங்க வைத்து பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி ஒரு அருமையாக இருந்தது. அந்த அளவுக்கு இப்பொழுது இல்லை.
ஆனால் பொங்கல் மிக அவசியமாக எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். இருந்தாலும் அந்த காலம் போல் இந்த காலம் இல்லை.
கடையில் போய் கரும்பு, மஞ்சள் கொலை, வெல்லம், பச்சரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து ஆற்று வாசலில் கோலமெல்லாம் போட்டு, அப்புறம் வெண்கல பானையில் கரும்பு இதெல்லாம் மஞ்சள் கொலையெல்லாம் கட்டி அதில் அரிசியெல்லாம் களைஞ்சி பயத்தம்பருப்பெல்லாம் போட்டு பொங்கல் பண்ணி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு கூட்டு ஒரு காய் எல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் குழந்தைகள், பேரன், பேத்தி எல்லாம் ஒரு ஒத்தா ஒரகத்தி எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தோம். அதனால் எங்கள் ஊர்பிடி பிள்ளை, அவா இவா இவ அண்ணா குழந்தைகள், எங்கள் நாத்தனார் குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இன்னும் இப்போ அப்படி இல்லை. இப்போல்லாம் ஆன்லைனில் வாங்கி அப்படியே பண்ணுறா. பண்ணிட்டு மகாநைவேத்தியம் பண்ணி அவளே சாப்பிட்டு சாயந்தரம் ஆனால் அவள் வெளியில் போய்டுறா. நாங்கள் அப்படி கிடையாது. மாமனார் மாமியார் இருந்தால் அவளை நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு மறுநாளைக்கு எங்கள் உடப்பிறந்தான் வீட்டில் போய் கணும் பொங்கல்னு சொல்லிட்டு இலையில இந்த சாதத்தெல்லாம் வச்சு அவங்கள நமஸ்காரம் பண்ணிட்டு அவள். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா பாதி அமெரிக்காவில் இருக்குது, பாதி தான் இந்தியாவில் இருக்குது. அதனால் ஒன்றும் சொல்ல முடியல.
பழைய பொங்கல் வந்து முறைப்படி சம்பிரதாயப்படி எல்லாமே கரெக்டாக பண்ணுச்சு. இப்போ என்னன்னா ஏதோ பொங்கல் கும்பிடணுங்கிறது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பொங்கல்ங்கிறது அருமையான தமிழர்களுடைய ஒரு விழா. அதை முறைப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணி மாட்டுக்கு இது வச்சு பொங்கல் வச்சு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப அருமையான இது. நம்ம தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான நாள் இது.
அந்த காலத்து பொங்கல் பக்தி ஸ்ரத்தையோட பூஜை, சுவாமிக்கு படை நன்றி நன்றி கடன் செலுத்துகிற வகையில் அறுவடை ஆன உடனே செய்வாங்க. அதுக்கேற்ற பூஜையெல்லாம் செய்வாங்க. அதனால அந்த காலத்தில் வந்து சொ சொந்தக்காரங்க உற்றார் உறவினரோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லோரும் ஒன்றா சாப்பிட்டு எல்லாம் பண்ணாங்க. இந்த காலத்தில் வந்து எல்லோரும் அவுட்டிங் போகிறது, மற்றபடி டிவியில் வர்ற படங்கள் பார்க்குறது, அந்த மாதிரி அந்த வீட்டில் சமைக்கிறது கூட இந்த காலத்தில் போயிடுத்து. உண்மையில் சொல்ல போனாக்க அன்றைக்கி கூட வெளியில் போய் சாப்பிட்றது தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. லீவு நாள்னு வெளியில் போய் சாப்பிட்றதா எல்லோரும் லைக் பண்ணுறாங்களே தவிர வீட்டில் எல்லாம் பண்ணி சொந்தக்காரங்களோட சாப்பிடணுன்ற அந்த கல்ச்சர் போயிடுத்து இப்போது.
உங்களுக்கு பொங்கல் நினைவுகள் ஏதாவது இருக்காமா?
பொங்கல் நினைவுகள்னால் சின்ன வயசில் சொந்தக்காரங்களோடலாம் செலிப்ரேட் பண்ணுறது, கசின்ஸ் எல்லாம் வருவாங்க, சேர்ந்து விளையாடுவோம், பாட்டி வீட்டுக்கு போவோம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் நம்ம குழந்தைங்களே நம்ம வீட்டில் இருக்க மாட்டேன்றது, வெளியில் போயிடுறதுங்க பொங்கல் அன்னைக்கு. அதான் வித்தியாசம்.
பொங்கல் நினைவில் மாட்டு வண்டியில் போனது தான். தேனாம்பேட்டை ஆலியம்மன் கோவில் இருக்குது. அதுக்கு நாங்கள் எல்லாருமே மாட்டு வண்டியில் போயிட்டு நல்லா அந்த ஆலியம்மனை கும்பிட்டு மறுபடியும் மாட்டு வண்டியிலேயே வீட்டுக்கெல்லாம் வந்துடுவோம். ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம். அதெல்லாம் சாந்தோம் எல்லாமே ரவுண்ட் அடிச்சுட்டு சென்னைக்கு மறுபடியும் தேனாம்பேட்டை எல்டாம்ஸ் ரோடுக்கு வந்துடுவோம்.
Happy Pongal to all.
Happy Pongal all of them.
Happy Pongal.
Happy Pongal. எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நம்புகிறோம். இந்த மாதிரி உங்கள் பொங்கல் நினைவுகளை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.